சேலம் பார்வை குறைபாடு குறித்த விழிப்புணர்வு. வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பார்வை குறைபாடு ஏற்பட்டால் என்னென்ன பாதிப்பு ஏற்படும் என்ற குறித்த விளக்கம். பார்வை குறைபாடு குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் பார்வை குறைபாடு தினம் கடைபிடிக்கப்பட்டு அரசு மற்றும் தனியார் அமைப்பின் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சேலம் புதிய பேருந்து நிலையத்தில் தனியார் கல்லூரியின் சார்பில் பார்வை குறைபாடு குறித்த விழிப்புணர்வு திரைப்படம் தொடங்கி வைக்கப்பட்டது. இதனை சேலம் மாநகர ஆயுதப்படை கூடுதல் துணை காவல் ஆணையர் ரவிச்சந்திரன், மாநகராட்சி துணை மேயர் சாரதா தேவி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கண் ஒளியின் பிரிவில் மூலம் பார்வை குறைபாடு குறித்து பொதுமக்கள் உணரும் வண்ணம் எடுக்கப்பட்டிருந்த திரைப்படத்தையும் பார்வையிட்டனர். பார்வை குறைபாடு ஏற்பட்டால் பார்வை எவ்வாறு இருக்கும், அதனால் ஏற்படும் சிரமங்கள், அதனை சரி செய்வதற்கான வழிமுறைகள் குறித்தும் ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகளிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தொடர்ந்து மாணவிகள் நடனமாடியும் துண்டு பிரசுரங்கள் வழங்கியும் இதில் மருத்துவர்கள், காவல்துறையினர், மாநகராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.